பாமக பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட கட்சின்றது உங்களுக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட குறிப்பாக தொண்ணூறுகள்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பாமக எத்தகைய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துச்சு அப்படின்ட்டு நம்மளுக்கு இன்னும் ரொம்ப நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறில் அதாவது சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அதில் மாற்றம் முன்னேற்றம் அப்படின்ற அந்த ஒரு முழக்கத்தை வச்சு ஒரு பெரிய ஓட்டை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து எடுத்துச்சு பாமக. அந்த ஓட்டுகள் மட்டும் சரியாக திமுகவுக்கு கிடைச்சிருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக ஆட்சியை அமைச்சிருக்கும். அப்படிப்பட்ட பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தின அந்த கட்சி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்று பத்தொம்போது ரொம்பவே சொதப்பல் தான், இருபத்தி ஒன்று பரவாயில்ல. ஏன்னா சில எம்எல்ஏக்கள் வந்து அவங்களுக்கு கிடைச்சாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாங்க. அதுலேயே ஏ ஏற ஏகப்பட்ட பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தது. கடைசியில் ஏடிஎம்கே கூட கூ கூட்டணி வச்சாங்க. அவங்க அவங்களா கூட சேர்ந்து எம்எல்ஏலாம் அவங்க ஆனாங்க. அதுவும் இல்லாமல் அன்புமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட போகலான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் முடிவு எடுத்திருப்பாங்க. நீங்களே கூட ஒரு ஆடியோ முன்னாடி ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு பாமக இளைஞர் அவர் என்ன பேசுவார், நான் அதிமுக கூட தான் போகலான்னு இருந்தேன் போகிறாங்கன்னு இருந்தேன், அதனால் உள்ளூரில் இருக்கிற அதிமுக காரர்கிட்ட நான் பேசிட்டேன். அதுவும் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவே பாஜக கூட வந்து நம்ம போனால் தெருவில் போய் நின்று ஓட்டு கேட்டால் எப்படி கேட்கறது அப்படின்ற அளவுக்கு அங்கே சொல்லியிருப்பாங்க. இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாஜக வந்து எல்லா கட்சிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி கூட்டணிக்கு வர சொல்கிறாங்க. குறிப்பாக அதிமுகவை அவங்க எந்த அளவு மிரட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்கு தூசி தட்டி எடுக்கப்பட்டு அவங்க மீது நடவடிக்கை எடுத்து சிறைச்சாலைக்கே அனுப்புவோம் அப்படின்ற அளவுக்கு மிரட்டினாங்க. இருந்தாலும் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷியல் கிரைசஸ், அதாவது வாழ்வா சாவான்ற அந்த நிலைமையில இருக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமும் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தால் அதிமுக இந்த முறையும் வாட்ச் அவுட் ஆகிருக்கும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் அழைச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் போகவே இல்லை. ஆனால் அன்புமணி அவர்கள் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்சாரு. அதுக்கு பின்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து ஒரு முக்கியமான பிரமுகர் வீடியோ காலில் வந்து பேசுனதாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் அதுக்கு முன்னே நைட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட தான் கூட்டணி அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் அவர் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் பத்து சீட்டு அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயும் ஏடிஎம்கே கூட இருந்த டீலுக்கும் என்ன டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கொடுக்குறேன்னாங்க, ஆனால் செலவுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அதிமுகவில். ஆனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா பத்து சீட்டு கொடுக்குறேன், ஆனால் செலவுக்கெல்லாம் காசே கொடுக்க முடியாது, அதிமுக சொன்ன அளவுக்கு இவங்க கா இவங்களால காசு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லவே இல்லை. அதிமுக சொன்ன தொகையெல்லாம் ரொம்ப மலைப்பாக இருக்கும். கம்பேரிட்டிவ்லி பிஜேபி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்களே தான் தேர்தல் செலவு எடுத்துக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு எதுவும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கேருந்து அதிமுகவில இருந்தோ இல்லை பாமகவில இருந்தோ யாரும் எம்பி போனால் அங்கே போனால் ஒன்றும் அமைச்சராலாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு வந்து இது பயனளிக்கும். இப்போ கடைசி இந்த சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால சில எம்எல்ஏக்கள் வந்து கிடைச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெற ஸ்டேஜிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கட்சி நடத்துகிற மோசமான ஆட்சி, அதுவும் இல்லாமல் கொடுத்த வாக்குறுதிகளை எதுவும் சரிவர நிறைவேற்றலை. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் கொடுத்துட்டு பாதி பேரை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க அறிவித்த திட்டங்கள் எல்லாம் ஏட்டளவிலே தான் இருக்குது, செயல் வடிவம் எதுவுமே பெறலை. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ஒருவேளை பாமக கூட்டணியில் இருந்ததுனால் அதுக்கப்புறம் அதிமுகவுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூடுதல் சீட்டு கேட்கலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதி வரைக்கும் எம்எல்ஏ சீட்டு கேட்கலாம். இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுனா நாங்கள் முப்பத்தி நாலில் போட்டிடுறோம், நீங்கள் இரநூறுல போட்டிடுங்க அப்படின்ட்டு சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது எப்படி போய் இப்போ பாஜக கூட சேர்ந்து வெற்றியே பெறாமல் போயிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தோத்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் ஏடிஎம்கே கிட்ட போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? எப்பா என்னால் இவ்வளோ சீட்டு தான் கொடுக்க முடியும், பத்து சீட்டு தான் கொடுக்க முடியும்னு அப்போ சொன்னால் என்ன சொல்லுவீங்க? இல்லை பதினஞ்சு சீட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இதே இப்போ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி இருந்தால் இருபத்தி ஆறில் போய் நாங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலத்தில் கூட கூடவே இருந்தோம், இப்போ நீங்கள் இது மாதிரிலாம் பண்ண எப்படின்னு சொல்லி நெகோசியேஷன்ஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? இப்போ நாலு எம்எல்ஏக்கள்ன்றது ஒரு பத்து எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம் பாமகவுக்கு. இதுமாரி ஒரு அருமையான வாய்ப்பை வந்து தவற விட்டார் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அதுக்கு பின்னணியில் வந்து பாஜக வந்து கண்டிப்பாக மிரட்டி இருக்காங்க. அவங்க எல்லா கட்சியும் மிரட்டுறாங்க, ஏன் இன்க்ளூடிங் திமுகவே மிரட்டுறாங்க. அப்போ பாமகவை மட்டும் மிரட்டாமல் இருப்பாங்களா? எல்லாரையும் தான் மிரட்டுறாங்க. ஒரு தலைவர் மிரட்டலுக்கெல்லாம் வந்து அடி பண்ணிக்கூடாது. எடப்பாடி மாதிரி அவரை ஜெயிலில் போடுவோன்னு சொல்லி மிரட்டியுமே என்ன கேஸ் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் வீரா வெறுப்பா தனியாக நின்றுட்டு இருக்காரு. ஆ கடைசியில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது ஒரு தவறான முடிவை பாமக எடுத்துட்டாங்க. இதனால் அந்த கட்சியோடைய செல்வாக்கு இன்னும் சரியலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலாம் அந்த கட்சி, ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு கூட சொல்லுவான், அந்த கட்சி இருந்த செல்வாக்கு எவ்வளோ, அவங்க எடுத்த ஓட்டு பர்ச பர்சன்டேஜ் எவ்வளோ, இதனால் திமுகவே ஆட்சி இழக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ கட்டை எறும்பு மாதிரி தேஞ்சிக்கிட்டே வர்றதை பார்த்து அந்த அதில் இருக்கிற உறுப்பினர்கள் தான் வருத்தப்படுறாங்க. இப்போ சாதாரண பொதுமக்களுக்கு எதற்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
பாமகவுடைய தொண்டர்கள் தான் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க, எல்லார்கிட்டையும் பகிர்றாங்க. என்கிட்டயும் ஒரு பாமக தொண்டர் வந்து பேசினார், என்னப்பா இதுமாரிலாம் இவங்க இஷ்டத்துக்கு எங்கன்னா ஒரு இடத்துல கூட்டணி வச்சுட்டு போயிடுறாங்க, எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியல அப்படின்ட்டு அவர் சொன்னார்.